அனைவருக்கும் வணக்கங்க. இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி பணியாரம் செய்வதற்கு நம்ம ஆயில் ஊற்றிருக்கேங்க. மாவு எடுத்து வச்சுருக்கிறேன். ஆயில் காஞ்சிருச்சு. கடுகு போட்டுக்குவோம். கொஞ்சம் உளுந்த பருப்பு அதிகமாகவே போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும். ரெண்டு சீரகம், பொடி பொடியாக கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை போட்டுக்கோங்க. உங்களுக்கு காரத்துக்கு தேவையான பச்சை மிளகாவை கட் பண்ணி வச்சுருக்கேன், போட்டுக்கலாம். கறிவேப்பிலை இதெல்லாம் லைட்டாக ஒரு வணக்கு வணக்கி நம்ம மாவில் கலந்துக்கலாங்க. கண்ணாடி பதத்தில் நம்ம இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவாங்க. எடுத்துகிட்டு மாவில் கொட்டுவோம். பாருங்கள், மாவை இந்த மாதிரி கரைச்சி வச்சுருக்கேன். ரொம்ப கெட்டிமாக கரைச்சாலும் கல்லாட்டம் இருக்கும். இப்படி ஓரளவுக்கு தண்ணியாட்டம் கரைச்சிக்குங்க. வணக்கினா வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாத்தையும் எடுத்து போட்டுக்கோங்க. பொடி பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தழை போட்டுக்கலாங்க. போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம சட்னி அரைச்சிக்கலாங்க. அதுக்கு தேவையான தேங்காய் எடுத்து போட்டுக்கிறேன். ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சோண்டு இஞ்சி, ரெண்டு பல் பூண்டு, கொஞ்சம் கொத்தமல்லி தழை, உப்பு தேவையான அளவு, பொட்டுக்கடலை கொஞ்சம் போட்டுக்கிறேங்க. இப்போ இதெல்லாம் நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடுவோம். சட்னி நல்லா அரைச்சிட்டு வந்துட்டோங்க. இப்போ இந்த சட்னியை வேறு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு நம்ம தாளிச்சுக்கலாம்.
கடுகு கொஞ்சம் போட்டாச்சு. கடுகு நல்லா பொரிஞ்ச பிறகு நம்ம உளுந்த பருப்பு, கொஞ்சோண்டு சீரகம், பச்சை மிளகா வணக்கிக்கலாம். மூணு பச்சை மிளகா தேங்காய் பொட்டுக்கடலையோட ஆட்டிக்கலாங்க. தேங்காய், பொட்டுக்கடலை, இஞ்சி, பூண்டு, கொஞ்சம் கசகசா, சோம்பு, ஒரு மூணு பச்சை மிளகா போட்டு நல்லா ஆட்டிக்கிட்டோம். அது கூடவே கொஞ்சம் மஞ்சளும் போட்டாச்சு. சூப்பராக இருக்கும். உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறோம். அப்புறம் போடும்போது பார்த்துக்கலாம். தேங்காய், பொட்டுக்கடலை, இஞ்சி, பூண்டு, சோம்பு, கசகசா, மூணு பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு அரைச்ச சாந்தை ஊற்றிருக்கோம். இதுலேயே கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டிருக்கோம். இப்போ உப்பு போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி கலந்துக்கலாங்க.
போடணுமா?
குருமாவுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாங்க.
தேவையானது போட்டு.
இப்போ போட்டு குருமா நல்லா கொதித்த பிறகு நம்ம நாலு உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கிறோம். அதை நம்ம போட்டுக்குவோம். குடிச்சு போர்
என்னாச்சு?
குருமா நல்லா கொதிச்சிருச்சுங்க. நம்ம மசிச்சு வச்ச உருளைக்கிழங்கு போட்டிருக்கிறோம். போட்டு நல்லா கலந்து ஒரு கொதி விட்டுட்டு நம்ம எடுத்துக்கலாம். குருமாவை வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாங்க. சுவையான உருள உருளைக்கிழங்கு குருமா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது மாதிரி செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.